ஞாயிற்றுக்கிழமைனாலே ஒரே அறிகுறி தான் எப்போவும். காலையில் எழுந்திரிச்சு கோயிலுக்கு போயிட்டு காலையில் சாப்பாடை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா மத்தியானம் சாப்பாடு செய்ய ஆரம்பிக்கிறதுக்கே கொஞ்சம் லேட் ஆயிரும். சரி எப்படி அந்த மத்தியானம் ஒரு மணிக்குள்ளே சாப்பிட்றணுமே அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி கடகடன்ட்டு எல்லாமே எந்திரிச்சு செய்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஈஸியாக உள்ளுக்க போனால் அதே சமயம் கொஞ்சம் சிம்பிளாக இருக்கும் அப்படின்ட்டு யோசித்தேன் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி இன்றைக்கி வச்சிடலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி வந்து சிக்கன் பிரியாணி போட்டாச்சு. சிக்கன் பிரியாணி வந்து நம்ம அந்த மசாலாலாம் அரைச்சி போடுவோம்ல, அந்த மாதிரி அரைச்சி போட்டு தான் இன்றைக்கி சிக்கன் பிரியாணி வச்சேன். சூப்பராக ஒன்று ஒன்றா நல்ல டேஸ்டியாக வந்துருந்தது. அதுக்கப்புறம் இறால் வந்து பொரிச்சு வச்சுருந்தேன். இப்போ இறால் பொரிச்சது அப்படின்னா பெப்பர் ஃப்ரை மாதிரி, அதில் வந்து மிளகு சீரகம் தான் ஜாஸ்தியாக இருக்கும். அப்புறம் இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் போடணும், கொஞ்சோண்டு கார்ன்ஃப்ளவர். இந்த கார்ன்ஃப்ளவர் போடுறதுனால அந்த கல்லில் வந்து கொஞ்சம் நல்லா ஒட்டாமல் அந்த மசாலா எல்லாமே இந்த இறாலில் ஒட்டியே வரும் பார்த்துக்கோங்க. கல்லில் எந்த மசாலாவுமே இருக்காது, அந்த மாதிரி வரும். அதனால தான் இந்த கொஞ்சோண்டு கார்ன்ஃப்ளவர் போடுறது. அவ்வளோதான். இன்றைக்கி டக்கு புக்குன்னு எல்லாமே சீக்கிரமாக ரெடி பண்ணியாச்சு. சிக்கன் பிரியாணி வச்சாச்சு, அதுக்கப்புறமா கொஞ்சம் இந்த இறால் பெப்பர் ஃப்ரை வச்சாச்சு, அப்புறம் தயிர் பச்சடி வச்சாச்சு. வேற என்ன வேணும், இனிமேல் வந்து சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் டிவியை போட்டுட்டு உட்காந்து சாப்பிட உட்காந்துட்டேன் பார்த்துக்கோங்க. மற்ற நேரம் வந்து ஏற்கனவே நம்ம காலையிலே பொங்கி எடுத்து ஆறி குளிர்ந்து போய் இருக்குமா, அதை நம்ம சாப்பிடணுமே அப்படின்னு ஒரு இதுக்காண்டி சாப்பிடுவோம். ஆனால் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து அப்படி கிடையாது, சுட சுட வச்சு நம்ம மனசுக்கு தகுந்தாப்புல சாப்பிட்டுக்கிற வேண்டியதான்.